ஹலோ காய்ஸ், இப்போ நம்ம கோழியெல்லாம் பாப்பா வந்து கோழியெல்லாம் எப்படி இருக்குன்னு நீங்கள் கொஞ்சம் பாருங்கள். நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வரும். வாங்க கோழியை பார்க்கலாம். கோழியெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள் கொஞ்சம். நான் கோழி இரை போட்டுட்ருக்கேன், பாருங்கள் கொஞ்சம். கோழியெல்லாம் ஒற்றுமையாக இரை திங்கும். ஒரு இரையும் வீணாக்காது, எல்லா இரையும் அது சாப்பிட்றோம். பாருங்கள் கோழி எப்படி இரை திங்குன்னு கொஞ்சம் பாருங்கள். கொஞ்சம் நல்லா வெயில் அடிச்சிட்ருக்கு இப்போ இந்த நேரத்தில். ஆனாலும் இரை திங்க தான் செய்யும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இரை சாப்பிடுன்னு. ஒற்றுமையாக தான் இருக்கும் கோழியெல்லாம் இப்போவும். இந்த மாதிரி கோழி வீடியோ பார்க்கணுன்னா என் சேனல் முதல் மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் வரோம். நம்ம வீட்டில் சேவலை பாருங்கள், அழகான சேவலை கலரை பாருங்கள் கொஞ்சம். கலர் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? நிற்கிற தோரணை பாருங்கள். இது வந்து ஒரு நல்ல அழகான கலர் கோழி பாருங்கள். அதுக்கு வால் அமைப்பை பாருங்கள், நடைய பாருங்கள் கொஞ்சம் எவ்வளோ அழகாக நடக்கு பாருங்கள். கலரை பாருங்கள், தலையில் மட்டும் வெள்ளையாட்டு வால்லாம் கருப்பு பாருங்கள். இந்த கோழிலாம் நம்மளை வீடியோ எடுக்கிறத பார்க்கும். இந்த கோழியை பாருங்கள் கொஞ்சம். இது கழுத்து கொஞ்சம் கோழின்னு சொல்லுவாங்க. ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்கள். எவ்வளோ உயரமான இடத்துல இருக்குது பாருங்கள். மேலே ஒரு புறா வேறு நிற்கும் பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த புறா. கோழியை பாருங்கள். இதுதான் நம்ம வீட்டில் உள்ள வந்து ஒரு பெரிய அழகான வெள்ளையில் முத்து கலர் கொண்ட சேவல் பாருங்கள். இந்த சேவலை கொஞ்சம் பாருங்கள் கொஞ்சம். ரெண்டுமே அழகாக ரெக்கை அடி வைக்க பாருங்கள் கொஞ்சம். இது எல்லாமே நம்ம சேவல் தான் பாருங்கள். கோழியெல்லாம் இப்போ மருந்து கொடுக்க காட்டி எல்லாம் அடைச்சி போட்டிருக்கேன். கருங்கோழியெல்லாம் கிடக்குது. ஏன்னா மருந்து கொடுக்கணும். சீசன் வந்து வெயில் மழைலாம் சேர்ந்து அடிக்கிறனால வந்து மழை இங்கே வெயில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும், மழையும் அதிகமாக இருக்கும், நோய் வந்துடும். அதனால் வந்து மருந்து கொடுக்கணும் கட்டாயம். இல்லைன்னா கோழியெல்லாம் செத்துரும். பாருங்கள் கோழியெல்லாம் கொஞ்சம் பாருங்கள். கருங்கோழி பாருங்கள். முட்டை வந்து ரொம்ப மருத்துவ குணம் கொண்டது. ஒரு கோழியை மட்டும் மிஸ் ஆகி உள்ளே வந்துட்டு அதை கொத்திட்டு கிடக்கு கருங்கோழி போட்டு. பக்கத்தில் அந்த சைடு வான்கோழி போட்டிருக்கேன். இது நம்ம கிண்ணி கோழி வந்து நம்ம தோட்டத்தில் விட்டுருக்கோம். இங்கே பாம்பு பல்லியெல்லாம் வந்து பிடிச்சி தின்றோம் பார்த்துருங்க. ஒரு பல்லியோ பாம்போ பூரா எதுவுமே இருக்காது, எல்லாம் கொத்தி தின்றுவாங்க. அதனால் இது வாங்கி விட்ருக்கோம். தோட்டத்தை எப்பவும் சுத்தமாக வைக்கணும். பாருங்கள், இது நம்ம தோட்டத்தில் உள்ள கோழி எப்படி மேய்ஞ்சிட்டு நிக்குதுன்னு பாருங்கள். இந்த வெள்ளை சேவல் வந்து வெள்ளையில் வால்கருப்பு சேவல் வந்து எங்கேயுமே கிடையாது மேக்ஸிமம். அது பூங்கொத்தை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். கோழியை வந்து இரை திங்கும்போது பாதுகாப்பாக இருக்கும். ஏதாவது நாயோ பூனையோ வந்துன்னா உடனே சவுண்டு போடும். இது நம்ம வந்து வீட்டு சீட்டுக்கு மேலே வந்து ரெண்டு கோழி நிற்குது. அந்த காக்காயை கொஞ்சம் பாருங்களேன் கொஞ்சம். இந்த என் காக்கா ஃப்ரெண்டு பாருங்கள் கொஞ்சம். இப்போ நம்ம சேவலை பார்ப்போம். சேவல் வந்து நம்ம நாயே நிற்கிவு கூட. இந்த எல்லாத்துக்குமே இந்த நாய் இதை மட்டும் தான் பாதுகாப்பு நம்ம வீட்டில். புறா கிளி எல்லாத்துக்குமே, மாட்டுக்கு எல்லாமே சேவல் அழகாக இருக்கும். வேறு தோட்டத்தில் மேய்ஞ்சிட்டு இருக்கும்போது இந்த கோழி வந்து எப்பவும் எப்படி நிற்குன்னு பாருங்கள். நடைய பாருங்க கொஞ்சம், சேவலுக்கு நடைய.
எல்லாத்துக்குமே ஒரு சேவல், ஒரு செக்ஷனுக்கு ஒவ்வொரு சேவல் இருக்கும். அதான் அப்போ தான் வந்து நமக்கு முட்டை வந்து சீக்கிரம் கிடைக்கும். இது வந்து அடை கோழி பார்த்துடுங்க. இது வந்து அடை கோழி வந்துனா நமக்கு முட்டை அடை காட்டி இப்போ அது கிடக்க போகும். இனிமே ஒவ்வொரு கோழியாக தனித்தனியாக பிரித்து நம்ம அடை கோழியாட்டு முட்டையை வச்சோம்னா அது நம்ம குஞ்சு பொரிக்கும். பாருங்கள், இந்த கோழிக்கு அழகாக கொஞ்சம் பாருங்கள். கொஞ்சம் ரெண்டையும் பாருங்கள், கண்ணை பிடிச்சி முட்டுன்னு பாருங்கள். உங்களை தான் பார்த்துட்ருக்கு, பேயரைஞ்ச மாதிரி இருக்குது. இப்போ அடை வச்சு குஞ்சு பொரிச்ச கோழியெல்லாம் தா கோழி எப்படி வச்சுட்டு இருக்குன்னு கொஞ்சம் பாருங்கள். கொஞ்சம் எப்படி அங்கே ரெண்டு கோழி குஞ்சு இருக்குது, இந்த இங்கே ரெண்டு கோழி குஞ்சு இருக்குன்னு பாருங்கள். எப்படி பாதுகாப்பாக வச்சுட்டு இருக்கிறதுல இதான் தா கோழி பாதுகாப்பாக தான் வைக்கும். ஏன்னா இப்போ கழுகும் காக்கையும் அதிகமாக இருக்கனால கொண்டு போயிடும். அதனால் வந்து பாதுகாப்பாக எப்பவும் வச்சுட்டே இருக்கோம். இது நம்ம கோழியெல்லாம் எப்படி நம்ம வீட்டிலேருந்து பார்த்துட்ருக்கேன். கோழியெல்லாம் மாடு எப்படி கிடக்குன்னு பாருங்கள். மாட்டு பக்கத்தில் இருக்கிற பேனெல்லாம் பிடிச்சி தின்றோம். சீட்டுக்கு மேலே இறை போட்டனால அவ்வளோ இருக்கும். நம்ம சாவல் கோழியை பாருங்கள், மேலே நிற்க பாருங்கள். சீட்டுக்கு உள்ளேயும் கீழே இறை கிடக்கும். நான் இறை போட்டேன் இப்போ, அதெல்லாம் தின்னுட்டுருக்கு. சாயங்கால நேரத்தில் இது பாருங்கள். இந்த கோழி எப்பவும் வீடியோ எடுக்கிற நேரம்லாம் என் கிட்ட வந்துடும். எப்பவுமே பக்கத்துலேயே வந்து நின்றோம். பாருங்க எப்படி பார்க்குன்னு பாருங்கள். கழுத்து கொஞ்சம் இல்லை. இது ஒரு வகை கோழி. எப்பவும் நிறைய முட்டை போடும் அந்த கோழியெல்லாம். ஆனால் அடை வைக்க முடியாது. ஆனால் முட்டை போடணும். நம்ம வேறு கோழியில் தான் அடை வைக்கணும். அடை கோழியெல்லாம் எப்படி படுத்து கிடக்கு பாருங்கள். இந்த மாதிரி கோழியில் அடை வைப்போம் நாங்கள். எடுத்து அந்த முட்டையெல்லாம் எடுத்து வச்சு ஒவ்வொரு கோழியாக பிரித்து பிரித்து தான் தனியாக அடை வைக்க முடியும். சொல்லிய டைம் நமக்கே தெரியாமல் முட்டை போட்டு கிடக்கும். பாருங்கள், இது கழுத்து குஞ்சானில் ஒரு வகை சாவல் பாருங்கள். இதெல்லாம் ரேரான கோழி. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். கொஞ்சம் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இது வந்து ஸ்பைக் கோழி. ஸ்பைக் கோழி அழகாக பாருங்கள் கொஞ்சம். எவ்வளோ அழகாக இருக்கு இதில். இந்த சாவ கோழியை பாருங்கள். கருப்புல ஒரு திரி வால் கருப்பு, வெள்ளை மட்டும் வெள்ளையாக இருக்கும் பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இந்த கலரை பாருங்கள். இப்போ வந்து வெயில் காலம் மழை காலமும் சேர்ந்து அப்படி இருக்கனால வந்து கோழி வந்து வெயில் காஞ்சிட்ருக்கு. இன்னும் மழை வரப்போன்னு அர்த்தம் இதுதான். இதை வச்சு நாங்கள் கண்டுபிடிப்போம். இப்படி சாவல் வந்து இப்படி ரெக்கையை விரிச்சிட்டு படுக்கிறத நாங்கள் கண்டுபிடிச்சிருவோம். இன்னும் சீக்கிரம் மழை வரும்னு. பாருங்க, இப்படி கிடக்குன்னு பாருங்க. இதுதான் வந்து முத்து குயில் கோழி பாருங்க. குயிலுக்கு இருக்க மாதிரியே முடியெல்லாம் இருக்கும் பாருங்க.
இந்த சேவல் நடைய கொஞ்சம் பாருங்கள். நம்ம சேவலில் உள்ளே வயசான சேவலி தான் பாருங்கள். இப்போ நம்ம கோழி டோரா கோழிக்குன்னு இரை கொடுப்போம். பாருங்கள் எப்படி திங்குன்னு பாருங்கள். டோரா கோழி உள்ளே சின்ன கோழி தான், எங்கேயுமே இருக்குமா என்ன தெரியலை. ஆனால் நம்மகிட்ட ஒரு கோழி இருக்குது, ரெண்டு கோழி இருக்குது நம்மகிட்ட. இப்போ கோழி வந்து அடை நமக்கே தெரியாமல் வந்து மாடியில் வந்து ஒரு சைடில் சன் சைடில் வந்து முட்டை போட்டு குஞ்சு பொரிச்சிருக்கு. இந்த மாதிரி பயனுள்ள வீடியோ பார்க்கணுன்னா என் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போட வீடியோலாம் உங்களுக்கு வரும். கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சும்மா மட்டும் பார்க்க மட்டும் போதாது, சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ நான் போட வீடியோலாம் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். மேலே வீடியோ பார்க்கலாம்.